Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த கோடை விடுமுறையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays.
நிறைய சூரிய ரசிகர்கள் அப்படிங்கிற பேரில் சில அடிமை நாய்கள் எனக்கு சில பேர் ஃபோன் பண்ணாங்க. இந்த நாய்களுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நல்லா ஓடிச்சுன்னா ஓடிச்சுன்னு சொல்ல போகிறேன். அந்த தம்பி Suriya வந்து எனக்கு ஒரு பகையாளி கிடையாது. விடாமுயற்சி நஷ்டம், குட் பேட் அக்லி லாபம், ரெண்டையுமே நம்ம சொல்கிறோம். இதுக்கு அஜித் ரசிகர்கள் என்ன பண்ண முடியும்? உண்மையை தான் ஒத்துக்க போகிறாங்க, உண்மை இல்லைன்னா விட்டுற போகிறாங்க. 44 கோடின்னு நான் தான் முத முத தமிழ்நாட்டை டிக்ளேரே பண்ணேன். சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி கூட அஃபிஷியலாக போடலை. நான் சொல்கிறது தமிழ்நாடு வசூல். அன்றைக்கி இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த அடிமை நாய்களுக்கு. அஜித் படம் 175 கோடின்னு சொல்கிறோம், அதை அவங்க சந்தோஷப்படுறாங்க. விடாமுயற்சி ஃபெயிலியர்னு சொல்கிறோம், ஒத்துக்கிட்டு பேசாமல் அவங்க அடுத்த வேலையை பார்க்க போகிறாங்க. போலியான விளம்பரங்கள் பண்ணுறவங்க ரொம்ப நாளைக்கு பண்ண முடியாது, ரொம்ப சீக்கிரம் அவங்க ஃபேட் அவுட் ஆயிடுவாங்க. சுப்பிரமணிய சார் அழகாக சொல்கிறாரு, நீங்கள் ஏன் ஓடாத படத்துக்கு 4வது நாள் இது வைக்கிறீங்க, சக்ஸஸ் மீட் வைக்கிறீங்கன்னு கேட்குறாரு. எவனுக்காவது ஒரு சொரண சூடு இருக்கா எவனுக்காவது? ரெண்டுமே நடந்துக்கிட்டு இருக்கு. பட் லோகேஷ் கனகராஜ் படம் தான் அவர் அடுத்து பண்ண போகிறார்.
அகமொழியின் உயிரே, திருக்குறள் பேசும் தமிழே, நீ போகாதே.
சச்சோ கிரியேஷன்ஸ் வழங்கும் அகமொழி விழிகள் மே 23 முதல் திரையரங்குகளில்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் முருகா.
சார், சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் வந்து நீங்கள் ரெட்ரோ திரைப்படத்தை விட டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் வந்து தமிழகத்தில் அதிக வசூல் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அந்த வீடியோலாம் எடுத்து வைரல் பண்ணியிருந்தாங்க. Suriya வுக்கு போட்டி சசிகுமார் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சசிகுமார் படத்தையே நீ உங்களால் பீட் பண்ண முடியலையே, நீங்கள் எப்படி அஜித், Vijay, ரஜினிலாம் நீங்கள் ஒப்பிடுறீங்க அப்படின்ற மாதிரி போடும்போது சிலர் சூர்யா ரசிகர்கள் வந்து உங்களை வந்து கணக்கு கேட்குறாங்க. உனக்கு என்ன தெரியும், நீ வந்து கணக்காட்டு, இதை காட்டு அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்களே, இந்த நிகழ்வு நீங்கள் எப்படி பார்த்தீங்க?
இதை நான் ரொம்ப ஒரு நகைச்சுவையாக தான் பார்த்தேன். நிறைய சூரிய ரசிகர்கள் அப்படிங்கிற பேரில் சில அடிமை நாய்கள் எனக்கு சில பேர் ஃபோன் பண்ணாங்க. அதை நான் ராஜசேகர் பாண்டியனுக்கு கால் டைவர்ட் போட்டு விட்டேன். இந்த நாய்களுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நல்லா ஓடிச்சுன்னா ஓடிச்சுன்னு சொல்ல போகிறேன். அந்த தம்பி Suriya வந்து எனக்கு ஒரு பகையாளி கிடையாது. அந்த பையன் ஒரு 30 40 ஒரு 45 படம் 50 படம் நடிச்சிருப்பார், எத்தனையோ படம் நடிச்சிட்டு போகிறாரு. இது வரைக்கும் ஒரு 7-8 படம் ஒரு பெரிய வெற்றி. அந்த ஏழாம் அறிவு, அந்த சிங்கம் 1, அந்த அயன்னு, அந்த 6, இதெல்லாம் வெற்றி. நிறைய தோல்வி படங்கள் தான் அவர் கொடுத்துருக்கிறாரு. கடைசியாக வந்த ஒரு 6-7 படம், அந்த 24, அந்த மாற்றான், அது அந்த தானா சேர்ந்த கூட்டம் எல்லாமே நஷ்டமான படம் தான். கிட்டத்தட்ட அவருடைய படங்களை ஒரு தொடர்ந்து 6 படங்களை வாங்கி 7 கோடி ரூபா நஷ்டப்பட்ட டிஸ்ட்ரிபியூட்டர் வரைக்கும் எனக்கு அவர் வந்து எனக்கு ஃபோனில் வாய்ஸ் மெசேஜே கூட போட்டிருக்காரு. அதெல்லாம் நான் வெளியில் எடுத்து போடுவேன். பட் நம்ம அவங்கள்ட்ட ஒன்றும் விரோதம்லாம் பாராட்டல. அந்த பசங்களை பாவம்னு நினைக்க தான் தோணுது. ஆனால் இதெல்லாம் Suriya வோட அனுமதியோடு நடக்குதா, அனுமதி இல்லாமல் நடக்குதான்றது எனக்கு தெரியலை. இதை கண்டிப்பாக Suriya வந்து அனுமதியோடு நடந்தால் வந்து கண்டிப்பாக அவர் பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவார். அனுமதி இல்லாமல் நடந்தால் நான் வந்து அவர் பிள்ளை எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. அவர் பிள்ளை எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான். சினிமாவே உலகமே ஒரு மாதிரி முடங்கி கிடந்த பொழுது அந்த கோவிட் அந்த டைமில் வந்து அவங்க அந்த இது ஓடிடி போனாங்க. அது எனக்கு பிடிக்கல. ஏன்னா தேட்டர்லாம் அழிஞ்சிட்டு இருக்கிற நேரத்தில் இவங்க மட்டுமே எஸ்கேப் ஆக பார்க்குறாங்களோன்னு ஒரு ஃபீலிங்கு. அதை அவங்களுக்கு வேண்டியவங்கள்ட்ட பல பேர்கிட்ட சொன்னேன், அதை அவங்க கேட்டுக்கல. அது ஒன்று தான் வருத்தம் மொழியா. பட் Suriya என் சொத்தை எடுத்துக்கல, நான் Suriya சொத்தை எடுத்துக்கல. Suriya நல்ல படம் நடித்தால் நல்லா ஓடினால் நல்லதுதான் சொல்லுவேன். இப்போ கூட ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நம்ம சுப்பிரமணிய சாரோட பேட்டி கொடுத்துருக்காரு, ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு. Suriya படித்த இப்போ நல்லா எந்த படம் நல்ல படம் ஓடிச்சுன்னு சொல்லுங்கள், நாங்கள் நல்ல படம்னு சொல்கிறோம் அப்படின்னு அழகாக ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. இதுக்கப்புறம் கூட அந்த அடிமை நாய்களுக்கு சொரணை வரலைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? லாபம்னா லாபம்னு சொல்ல போகிறோம். கங்குவா லாபமா? எதற்கும் துணிந்தவன் லாபமா? இல்லவே இல்லை. விடாமுயற்சி லாபமா? இல்லை. விடாமுயற்சி நஷ்டம், குட் பேட் அக்லி லாபம், ரெண்டையுமே நம்ம சொல்கிறோம். இதுக்கு அஜித் ரசிகர்கள் என்ன பண்ண முடியும்? உண்மையை தான் ஒத்துக்க போகிறாங்க, உண்மை இல்லைன்னா விட்டுற போகிறாங்க. புலி படம் லாபமா? ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஒரு நடிகர் நடித்த படத்தில் லாபம்னா லாபம்னு சொல்ல போகிற, நஷ்டம்னு நமக்கு என்ன இருக்குது? எந்த நாய்கிட்ட போய் நான் ஒரு ரூபா ஒரு டீ கூட குடித்தது கிடையாது. என்னோடய சொந்த பணத்தெல்லாம் செலவு பண்ணுவேன் ஒழிய எந்த யூடியூப்லேயும் எந்த பேட்டியிலையும் எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிறதுக்கு யார்கிட்டையும் 5 பைசா கூட வாங்கினதா என்னுடைய சரித்திரத்தில் இடம் இல்லை. எனக்கு என்ன தேவையோ எல்லாத்தையுமே எனக்கு கடவுள் கொடுத்துருக்கிறாரு, எங்கள் அப்பா கொடுத்துருக்காரு.
இல்லை சார், சில விஷயங்கள் மட்டும் ஏன் வந்து ஒத்துக்கவே மாட்டேன்றாங்க? ஏன்னா நீங்கள் பல வெற்றிகளை சொல்லிட்டீங்க. இனி தமிழகத்தில் இன்று வரை ஜெயிலர் தான் நம்பர் 1ன்னு சொல்லிட்டீங்க, அதிக வசூல் பெற்ற படம்ட்டு. அதை இன்னமும் வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. என்ன காரணம் நினைக்கிறீங்க?
நம்ம வேறு வேலை இருந்தால் போய் பார்க்கலாமே. இல்லை, நமக்கு அந்த வேலை நம்ம சொல்லிட்டோம், ஒத்துக்கிறவன் ஒத்துக்கிறான், ஒத்துக்காதவன் போகிறான். நம்ம அடுத்த வேலையை போய் பார்ப்போம். நமக்கு அது அது நம்ம வேலை அது இல்லையா நம்மளுக்கு.
இல்லை சார், இன்னொரு கேள்வியும் கேட்க முடியும். ஏன்னா நீங்கள் தான் சொல்லியிருந்தீங்க விடாமுயற்சி விட்டு டிராகன் படம் வந்து வசூல் அதிகம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லி அது நல்லா பண்ணியிருக்குன்னு சொன்னீங்க.
நான் சொன்னது இல்லையா? அது மாதிரி நல்லா பண்ணிருக்குன்னு சொன்னேன்.
ஆனால் அப்போ கூட
ஆனால் உன்னோட கேள்வி உண்மையான கேள்வி, நல்ல கேள்வி, கரெக்டான கேள்வி.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு நானும் பல இடத்துல பேசும்போது இந்த படத்தை விட அந்த படம் வசூல் அதிகம் தான் சார் எங்கள் திரையரங்கு சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
பட் வந்து அதை கூட அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களே நிறைய ரசிகர்கள்.
நிறைய ரசிகர்கள் இல்லை, அஜித் ரசிகர்களே அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
அது அஜித் ரசிகர்கள்
இப்போ அஜித் படம் 175 கோடின்னு சொல்கிறோம், அதை அவங்க சந்தோஷப்படுறாங்க. விடாமுயற்சி ஃபெயிலியர்னு சொல்கிறோம், ஒத்துக்கிட்டு பேசாமல் அவங்க அடுத்த வேலையை பார்க்க போகிறாங்க. இப்போ Suriya படம் முதல் 4 நாளைக்கு வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு 44 கோடின்னு நான் தான் முத முத தமிழ்நாட்டை டிக்ளேரே பண்ணேன். சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி கூட அஃபிஷியலாக போடலை. நான் சொல்கிறது தமிழ்நாடு வசூல். அன்றைக்கி இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த அடிமை நாய்களுக்கு.
இல்லை சார், அதை தான் சார் கேட்குறேன்.
அஜித் ரசிகர்கள் வந்து இப்போ அவ்வளோ பட்டாளம் வச்சு அவங்களே வந்து சரி ஓகே அடுத்த படத்தில் நாங்கள் பார்த்துக்கலான்ட்டு போயிடுறாங்க. அதை ஒரு பெருந்தன்மையாக வந்து அடுத்த படத்தில் காட்டுறாங்களே.
இதில் என்ன பெருந்தன்மை, இதில் என்ன விட்டுட்டு போகிறது என்ன இருக்குது? அஜித் நடிக்கிறாரு, அவர் நல்லா அழகாக சம்பளம் வாங்குறாரு. Suriya நடிக்கிறார், அவர் சம்பளம் வாங்குறாரு. அவர் அன்ஃபார்ச்சுனேட்லி சொந்த கம்பெனி வச்சுருக்கிறாரு. அதில் லாபம் வந்தால் அவருக்கு தான், நஷ்டம் வந்தாலும் அவருக்கு தான். இதில் நமக்கு என்ன இருக்குது? இதில் போய்
இல்லை சார், அந்த மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க ஒரு சில தரப்பு ரசிகர்கள். ஆனால் இவங்க ஏன் வந்து ஒத்துக்க மாட்டேன்றாங்கன்னு நினைக்க என்ன எதனால என்ன காரணம் நினைக்கிறீங்க? அந்த பக்குவம் இல்லையோ?
அவங்களுக்கு கொஞ்சம் பைத்தியம் பிடிச்சிருக்கோ என்னமோ தெரியல எனக்கு. அது தெரியல தம்பி எனக்கு. அதை பற்றி நீ அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
இல்லை சார், இப்போ வந்து இப்போ உதாரணம் சொல்ல போனால் இப்போ ஒரு வேட்டையன் சரியாக போகலாம் கூட ரஜினி ரசிகர்கள் வந்து அதை ஏற்றுக்கிறாங்க. ஆமாம் சரியாக போகலாம், நாங்கள் அடுத்த படத்தில் பார்த்துக்குறோம். இப்போ விடாமுயற்சி நீங்கள் சரியாக போகலான்னு சொல்லிங்க, அடுத்த படத்தில் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சில தரப்பு ரசிகர்களாக இருக்காங்கல்ல. இப்போ உண்மை இப்போ சசிகுமார்களே மேடையில் சொன்னார், ஒரு படம் ஓடலன்னா ஓடலன்னு சொல்லுங்கள், வசூலில் வந்து வசூல் இவ்வளோ தான் ஆச்சுன்னு இவ்வளோ தான் ஆச்சுன்னு சொல்லுங்கள், ஏன் மக்களை ஏமாத்துறீங்க அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லியிருந்தார். 2 கோடி ஆச்சா முதல் நாள், உண்மையை பேசி பழகும் ஹீரோக்கெல்லாம் உண்மையை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன் அதை வந்து மற்ற ஹீரோக்களை வந்து குறி வைக்கிறாரோ இல்லை இந்த மாதிரி வந்து உண்மை போலியான விளம்பரங்கள் வந்துட்டு தான் இருக்கா? இப்போ சமூக முன்னணி நடிகர்கள் எல்லாமே போலியான விளம்பரங்கள் பண்ணுறாங்களா தங்களுடைய இமேஜை காப்பாற்றிக்கிறதுக்காக?
எனக்கு அதை பற்றி தெரியலம்மா. போலியான விளம்பரங்கள் பண்ணுறவங்க ரொம்ப நாளைக்கு பண்ண முடியாது, ரொம்ப சீக்கிரம் அவங்க ஃபேட் அவுட் ஆயிடுவாங்க. சசிகுமார் சொல்கிறாரோ இல்லையோ, நான் இது ரொம்ப வருஷமாக சொல்லிக்கிட்டே இருக்கேன். சுப்பிரமணிய சார் அழகாக சொல்கிறாரு, நீங்கள் ஏன் ஓடாத படத்துக்கு 4வது நாள் இது வைக்கிறீங்க, சக்ஸஸ் மீட் வைக்கிறீங்கன்னு கேட்குறாரு. எவனுக்காவது ஒரு சொரண சூடு இருக்கா? எவனுக்காவது ஓடாத படத்துக்கு 4வது நாள் சக்ஸஸ் மீட் வைக்கிறானுங்க.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறீங்க ஓடாத படத்து 4 நாள் சக்ஸஸ் மீட் வைக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. படம் ரிலீஸ் அன்றைக்கி ஈவினிங்கெல்லாம் பல படங்கள் வச்சுருக்காங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
மகிழ்ச்சி.
ஒரு திரைப்படம், அதாவது ஒரு முன்னணி நடிகருடைய படம் ஒரு ரிலீஸ் ஆகும்போது வேறொரு நடிகருடைய படம் வந்து அதை பீட் பண்ணிட்டா அந்த மனப்பக்குவம் வந்து முன்னணி நடிகர் ரசிகர்களுக்கு இல்லைன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா?
தெரியல எனக்கு யார் ரசிகர் யார் அடிமை நாய்கள்னு எனக்கு தெரியல.
இல்லை சார், இப்போ அந்தந்த நடிகருடைய விஷயத்தை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இருக்காங்கன்னு எடுத்துக்க முடியுமா?
அந்த நடிகர் இவங்களுக்கு சுத்தி எழுதி வைக்க போகிறாரா?
எதுவும் எழுதிய போகிறது கிடையாது
இல்லை இல்லை, ரைட். அடுத்த நெக்ஸ்ட் கொஸ்டின்.
சார். அஜித் அவர்கள் அடுத்தது வந்து லோகேஷ் கனகராஜ் கூட படம் பண்றாரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி. அது மட்டும் இல்லாம நீங்களே வந்து நம்ம சேனல்ல சொல்லிருந்தீங்க, அவர் வந்து ஒரு பெரிய டீம் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, அதுக்கு உண்டான அறிவிப்பு சீக்கிரமா வரும். எனக்கு முன்னாடியே கூட உங்களுக்கு தெரியுது அதிக வாய்ப்புகள் இருக்கு, ஒரு பெரிய டைரக்டர் கூட பெரிய டீம் கூட பேசிட்டு இருக்காருன்றீங்க. இது எது நடந்துட்டு இருக்கு உண்மையே சொல்ல போனா எது நடந்துட்டு இருக்கு உங்களுடைய?
ரெண்டுமே நடந்துக்கிட்டு இருக்கு. பட் லோகேஷ் கனகராஜ் படம் தான் அவர் அடுத்து பண்ண போகிறாருன்ற எந்த அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனும் வரல.
இல்லை சார், நீங்களே சொல்றீங்க ஒரு பெரிய நிறுவனத்து கூட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்ட்டு, ஆனால் யார் என்னன்னு நீங்க சொல்லவே இல்லையா சார் இதுவரை?
கண்டிப்பாக நான் எனக்கு சொல்கிறதுக்கு உண்டான அதிகாரம் கிடையாது. அவங்க சொல்லுவாங்க. இல்லை எனக்கு ஒரு அஃபிஷியலாக ஒரு தகவல் கிடைச்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்.
நீங்கள் வந்து டாப் 5 கலெக்ஷன்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தீங்க. இதை நான் எங்கே வேணாலும் நிரூபிக்க தயார் அப்படின்ற மாதிரிலாம் கூட சொல்லியிருந்தீங்க. அதை வந்து இன்னமும் வந்து அந்த அந்த விமர்சனம் வந்து போய்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்களா அதை?
சரி, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லையே.
அது என்னுடைய டியூட்டி இல்லை, அது நான் சொல்லிட்டேன். அதை இருக்குன்னு ஒத்துக்கிறவங்க ஒத்துக்கிறவங்க, இல்லைன்னு சொல்கிறவங்க சொல்லிட்டு போகிறாங்க. அதை பற்றி I don't bother.
Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. Airport pickup and drop, stay, sightseeing இப்படி ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் எல்லாமே பக்காவா பண்ணி தராங்க. இந்த கோடை விடுமுறைய உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம கேப்ஸ்டோன் ஹாலிடேஸ். இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.